கர்த்தருக்கு சோத்திரம் இன்றைய வேதவசனம் ஒன்று குருந்தியர் மூன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனம் அப்படி இருக்க நடுகிறுவனாலும் ஒன்றுமில்லை நீர் பாய்ச்சுகிறவனாலும் ஒன்றுமில்லை விளையச் செய்கிற தேவனாலே எல்லாம் ஆகும் ஆமேன் ஒன்று குருந்தியர் மூன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனம் அப்படி இருக்க நடுகிறுவனாலும் ஒன்றுமில்லை நீர் பாய்ச்சுகிறவனாலும் ஒன்றுமில்லை விளையச் செய்கிற தேவனாலே எல்லாம் ஆகும் ஆமேன் ஒன்று குறுந்தீர் மூன்று ஏழு கர்த்தர் உங்களை ஆசிர்வதிப்பாராக உங்களோடு கூட இருப்பாராக ஆமேன்